தேசிய மாணவர் படை என்பது இளைஞர்களுக்காக நடத்தப்படும் ஒரு மிகப்பெரிய இயக்கமாகும் இதில் தலைமை பண்புகளும் மற்ற ஏனைய விதமான பண்புகளும் மாணவர்களுக்கு கற்பிக்கப்படுகின்றன இதன் மூலம் இவர்களுக்கு நாட்டின் ஒரு நல்ல குடிமனாகும் வாய்ப்பும் முப்படைகள் அதாவது தரைப்படை கப்பல் படை மற்றும் விமானப்படை ஆகியவற்றில் சேர்வதற்கான ஊக்கமும் உற்சாகமும் மற்றும் அவர்களுக்கு பயிற்சியும் கொடுக்கப்படுகிறது இன்று விநாயக மிஷன் கல்லூரி வளாகத்தில் ஒரு கருத்தரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது இதில் முப்படைகளிலும் சேர்வதற்கு தேவையான தகுதிகள் என்னென்ன தேசிய மாணவர் படை மாணவர்களும் மாணவியர்களும் எவ்வாறு இதில் கலந்து கொண்டு நாட்டிற்கு சேவையாற்றுவது என்பது குறித்து முழுமையாக விளக்கப்படும் கர்னல் சி எஸ்டி சுவாமி நிர்வாக அதிகாரி தேசிய மாணவர் படை குழு தலைமையகம் கோவை